வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி சட்டைநாத சுவாமி கோயிலில் கண்டெடுக்கப்பட்ட ஐம்பொன் சிலைகள், தேவாரம் பதியப்பட்ட செப்பேடுகள் அருங்காட்சியகமாக கோயிலில் வைக்க தமிழக முதல்வருக்கு தர்மபுர ஆதீனம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தர்மபுர ஆதீனத்திற்கு சொந்தமான வரலாற்று சிறப்புமிக்க சட்டைநாத சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் கடந்த இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடந்தபோது யாகசாலை அமைப்பதற்காக பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கோயில் வளாகத்தில் ஜேசிபி இயந்திரம் மூலம் பள்ளம் தோண்டிய போது இருபத்தி மூணு ஐம்பொன் சிலைகள், நானூற்றி அறுபத்தி ரெண்டு தேவாரம் பதியப்பட்ட செப்பேடுகள் கண்டெடுக்கப்பட்டன. இதனை பக்தர்கள் வெளியில் எடுத்து செல்லக்கூடாது, கோயிலிலேயே வைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்ததால் சிலைகள், செப்பேடுகள் கோயிலில் வைக்கப்பட்டு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சீர்காழி சட்டைநாத சுவாமி கோயிலுக்கு தனுர் மாத வழிபாட்டிற்காக இன்று வருகை புரிந்த தருமபுர ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் அனைத்து சன்னதிகளிலும் சிறப்பு வழிபாடு நடத்தினார். பின்பு அவர் கூறுகையில், சட்டைநாத சுவாமி கோயிலில் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு குடமுழுக்கு செய்தபோது யாகசாலை பூஜைக்காக மண் எடுத்த போது செப்பேடுகள், சுவாமி சிலைகள் கண்டெடுக்கப்பட்டன. அதனை நம்மிடம் ஒப்படைக்காமல் தனி அறையில் சீல் வைத்து போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அதனை நம்மிடம் கொடுத்தால் கண்ணாடி பேழையில் வைத்து எல்லோரும் பார்க்கும் விதமாக அருங்காட்சியகம் தொடங்க முயற்சி செய்து வருகிறோம். இதற்கு மாநில அரசு தீர்க்கமான முடிவு எடுத்து நம்மிடம் ஒப்படைக்க உதவி செய்ய முதல்வருக்கு கோரிக்கை விடுக்கிறேன். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர் குறித்து இருக்கும் தேவாரத்தை முழுமையாக படிக்க அவகாசம் இல்லாமல் சீல் வைக்கப்பட்டுள்ளது. ஓராயிரம் ஆண்டுக்கு முன்பு புதைக்கப்பட்ட சிலைகள், செப்பேடுகள் புதுப்பிக்காமல் மீண்டும் அறைகளில் சுத்தம் செய்யாமல் பூட்டி வைத்தால் மேலும் பாசி படர்ந்து யாருக்கும் பயனில்லாமல் போய்விடும். அருங்காட்சியகம் வைத்து வெளிக்கொண்டு வந்தால் மக்கள் பார்ப்பதற்கும் மேலும் நம்முடைய கலாச்சாரம் தெரிய வரும். அருங்காட்சியகம் அமைக்க தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறோம். அருங்காட்சியகம் வைக்க ஆதீனம் மற்றும் அன்பர்கள் மூலம் செய்ய தயாராக இருக்கிறோம். நம்முடைய முதல்வர் தலையிட்டு மத்திய அரசிடம் சொல்லி செயல்படுத்த வேண்டும். கோயிலில் கண்டெடுக்கப்பட்ட சிலைகள், செப்பேடுகள் கோயிலில் அருங்காட்சியகம் வைக்க வைத்து பாதுகாக்க வேண்டும் என்பதே சீர்காழி வாழ் மக்கள் மற்றும் வியாபாரிகள், பக்தர்களின் கோரிக்கையாக உள்ளது என தெரிவித்தார்.
ராஜராஜ சோழன் ஓலைச்சுவடியின் மூலமாக கிடைத்த திருமுறையினை இங்கே செப்பேடுகளாக மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக குடமுழுக்கினை முன்னிட்டு யாகசாலை பூசையின் போது கிடைக்கப்பட்டது. இது இன்றும் நம்மிடம் ஒப்படைக்காமல் தனி அறையில் வைத்து சீல் வைத்து அதற்கு காவல் அமைத்திருக்கிறார்கள். நம்மிடம் கொடுத்தால் நாம் அதை கண்ணாடி பேழையில் எல்லோரும் பார்க்கும் விதமாக வைத்து அங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்ற உற்சவமூர்த்தி சிலைகள் இவைகளையும் அங்கே வைத்து ஒரு காட்சியகம் தொடங்குவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு நம்முடைய மாநில அரசு தீர்க்கமான ஒரு முடிவினை எடுத்து நம்மிடம் ஒப்படைக்க உதவி செய்யுமாறு முதல்வர் அவர்களுக்கு கோரிக்கை விடுக்கின்றோம். இந்த ஞானசம்பந்தருடைய செப்பேடு மட்டுமல்ல, இதில் நாவுக்கரசர், சுந்தரர் தேவாரங்களும் இருக்கிறது. இன்னும் அதை முழுமையாக படிப்பதற்கு கூட அவகாசம் இல்லாமல் சீல் வைக்கப்பட்டிருக்கு. மீண்டும் மீண்டும் அது சீல் வைக்க பெட்டியில் வைத்து சீல் வைத்திருப்பதனால் பாசி மேலும் ப படர்ந்து பயனற்றதாக பூமியில் ஓராயிரம் ஆண்டு காலம் இருந்து எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி இப்போ சீல் வைத்து இந்த தனி அறையிலையும் யாருக்கும் பயனில்லாமல் இருக்கிறது. வெளிக்கொணர்ந்தால் மக்கள் அனைவரும் பார்ப்பதற்கும் நம்முடைய கலாச்சாரம், பண்பாடுகள் இவைகளை பற்றி வேறு என்ன செய்திகள் இருக்கிறது என்பதை காண்பதற்குரிய ஆய்வாளர்களையும் கொண்டு இதை நாங்கள் ஒரு பெரிய காட்சியகம் தொடங்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். முழு செலவில் நம்முடைய ஆதீனமே அன்பர்களை கொண்டு செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். முதல்வர் அவர்கள் இதில் தலையிட்டு மத்திய அரசிடம் சொல்லி இதை செயல்படுத்த வேண்டும் என்று விரும்புகின்றோம், கோரிக்கை வைக்கின்றோம். இதுதான் இங்கே சீர்காழி வாழ்கின்ற அனைத்து அமைப்புகள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் இவர்களுடைய விருப்பமாகவும் அமைந்திருக்கிறது.